செயல்வீரர்கள் கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் கரூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அண்ணன் சின்னசாமி அவர்களே, இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு பேருரையாற்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரான பிறகு முதல் முறையாக கரூருக்கு வந்திருக்கும் எனது அருமை அண்ணன் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களே, தம்பி ராஜேஷ்குமார் அவர்களே, மாநில ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர் அண்ணன் ஆர்எஸ்பி அவர்களே, மாநில அமைப்பு செயலாளர் அண்ணன் ராம்மோகன் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் செல்வம் அவர்களே, அண்ணன் திருச்சி வேலுசாமி அவர்களே, அமைப்பு சாரா தொழிலாளர் மாநில தலைவர் அண்ணன் மகேஸ்வரன் அவர்களே, அண்ணன் சேகர் மணி அவர்களே, மாவட்ட தலைவர்கள் அருமை அண்ணன் தென்னரசு அவர்களே, அண்ணன் சித்திக் அவர்களே, தம்பி மக்கள்ராஜன் அவர்களே, இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் தம்பி லெனின் பிரசாத் அவர்களே, மற்றுமுள்ள கரூர் மாவட்ட காங்கிரஸ் இங்கே நன்றியுரை ஆற்றியிருக்கும் நகர காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு வெங்கடேஸ்வரன் அவர்களே, இங்கே வரவேற்புரை ஆற்றிய மாவட்ட தலைவர் ஓபிசி அண்ணன் அட்டல் பழனிக்குமார் அவர்களே, மற்றுமுள்ள வட்டார தலைவர்களே, நகர தலைவர்களே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, முன்னணி அமைப்புகளின் தலைவர்களே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது மாநில தலைவர் விரைவில் திருச்சிக்கு செல்ல வேண்டியிருப்பதால் அனைவருடைய பெயர்களை சொல்ல முடியவில்லை. அதற்காக மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன். முதலில் கரூர் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பும் சரி, தேர்தலின் போதும் சரி, நமது கூட்டு இந்தியா கூட்டணிக்கு தலைமையேற்றுள்ள திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் உள்ள கூட்டணி கட்சியின் தலைவர்களோடும் நிர்வாகிகளோடும் இணைந்து அரும்பாடுபட்டு நமக்கு எதிரான அனைத்து பொய் பிரச்சாரங்களையும் எதிரிகளுக்கு துணை நின்றவர்களையும் முறியடித்து இங்கே மீண்டும் என்னை இரண்டாவது முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாநில காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக பொறுப்பேற்றதுமே போட்டியிட்ட 9 தொகுதிகளிலும் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற காரணமாக இருந்த மாநில காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அண்ணன் செல்வப்பெருந்தகை அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலத்தின் அருமை கருதி மிக சுருக்கமாக பேச விரும்புகிறேன். பாரதிய ஜனதா கட்சி ஒரு கூட்டணி கட்சியோடு ஆட்சி அமைத்திருக்கலாம். ஆனால் அது மக்களால் புறக்கணிக்கப்பட்ட கட்சி என்பதை நாம் சொல்லவில்லை, அவர்களே உணர்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் நாடாளுமன்றத்தில் பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் எப்படியாவது மக்களை பிளவுபடுத்தி அதிமுகவை அடிமைப்படுத்தி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தி அரசியல் செய்யலாம் என்று நினைத்தவர்களின் கனவில் இந்த தேர்தலில் மண் விழுந்திருக்கிறது. அந்த ஆத்திரத்தில் தானே என்னவோ பாஜகவின் மாநில தலைவர் நமது மாநில தலைவரை வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். கரூர் மண் ஒரு கண்ணியமான மண், ஒரு நாகரிகமான அரசியல் செய்கிற மண். அந்த மண்ணிலிருந்து இப்படி ஒரு கிளம்பி ஒரு மட்டமான அநாகரிகமான அருவருக்கத்தக்க அரசியலை செய்வது வெட்கக்கேடானது. அதிமுக வேண்டுமானால் பாஜக மாநில தலைவருக்கு பயப்படலாம். ஆனால் காங்கிரஸ் கட்சியோ, காங்கிரஸ் கட்சியின் தலைவரோ, காங்கிரஸ் கட்சி தொண்டர்களோ ஒருபோதும் எப்பொழுதும் யாருக்கும் பயப்பட மாட்டார்கள் என்பதை நாம் நிரூபித்தோம், நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். பாஜக ஒரு ரவுடிகளின் கூடாரம் என்று காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் சொன்னால் உங்களுக்கு ஏன் வயிற்றெரிச்சல் வருகிறது? யாரெல்லாம் மக்களிடமிருந்து கொள்ளையடித்து ஆறுரூபா போன்ற நிதி நிறுவனங்களை நடத்துகிறார்களோ, யாரெல்லாம் அந்த கொள்ளைக்கு துணையாக இருந்து தமிழ்நாட்டில் ரவுடிகளாக இருக்கிறார்களோ, அவர்களெல்லாம் இப்பொழுது எங்கே பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்றால் பாஜகவின் தமிழகத்தில் தான் அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். அந்த உண்மையை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அவர்கள் வெளியில் பத்திரிகையோடு சொன்னால் உங்களுக்கு வெறுப்பு வந்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது. இன்னொரு முறை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவரையோ, இந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் வேறு யார் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களையோ தொண்டர்களையோ பாஜக பேசினால் அதற்கு பின்விளைவுகளை பாஜக எதிர்கொள்ள வேண்டியிருக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே வருகை தந்துள்ள சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியின் தலைவருக்கும் அருமை அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அவர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.